இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து தங்க பத்திரத்தோட திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது மோஸ்ட்லி யாருக்கு நல்லா இருக்கும்னா, எனக்கு கோல்டு பிடிக்கும், ஆனால் போடுறதுக்கு பிடிக்காது, அதில் இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும் எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த இது வந்து நல்ல திட்டம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு இப்போலாம் மோஸ்ட்லி இப்போ யாருமே அவ்வளோ கோல்டு சேவிங் பண்ண தான் பார்க்குறாங்களே தவிர அதை போட்டு பார்க்கணும், அழகு பார்க்கணுன்னுலாம் யாரும் இப்போ நினைக்கிறது கிடையாது. அதனால் அவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு மட்டும்தான் கோல்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு பிளான் இருக்குன்னா அவங்களுக்கு இந்த பிளான் கரெக்டான பிளான். இது வந்து எங்கே இருக்குன்னா, நீங்கள் போய் உங்கள் நியர்பையில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா அந்த பத்திரம் உங்களுக்கு சொல்லுவாங்க. அது மாதிரி எல்லா டைமும் கிடைக்காது. மத்திய அரசாங்கமும் ஆர்டியும் இதுக்குன்னு ஒரு டேட்டு, ஒரு ஒரு மாதத்துல ஒரு ஒன் வீக் இல்லை ஒரு டூ வீக் அந்த மாதிரி ஒரு இது கொடுப்பாங்க. மார்ச் இல்லை I think March இல்லை ஏப்ரலில் உங்களுக்கு போடுவாங்க. நான் போட்டதை பற்றி அந்த அந்த பத்திரத்தை அப்புறமேட்டு பார்த்து உங்களுக்கு நான் வேணாலும் நான் சொல்கிறேன். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம இதை போட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு கட்டிடணுங்க. இப்போ எப்படி நகை எடுக்கும்போது ஒரு பவுன் எடுக்கிறோம்னா அறுபதாயிரம் எழுபதாயிரம் கொடுத்து வாங்குறோமோ அந்த மாதிரி தான். ஆனால் என்ன, அதுக்கு செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் கட்டி வாங்குவோம். இப்போ இந்த பத்திரத்தில் உங்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, செய்கூலி சேதாரம்லாம் கிடையாது. இன் இன்றைக்கி என்ன கோல்டு ரேட்டோ அந்த கோல்டு ரேட்டை மட்டும்தான் நீங்கள் டிவைட் பண்ணி ஒரு கிராமுக்கோ இல்லை ஒரு பவுனுக்கோ, ஒரு கிராமில் கூட நீங்கள் இந்த பத்திரம் வாங்கலாம். ஒரு கிராமுக்கோ ஒரு பவுனுக்கோ இல்லை ஒரு பத்து பவுனுக்கோ டிவைடட் பண்ணி இன்றைக்கி நீங்கள் இந்த பத்திரம் வாங்குற அன்னைக்கு தங்க ரேட் என்னவோ அந்த ரேட்டுக்கு தான் அந்த பத்திரம் உங்களுக்கு கொடுப்பாங்க. தங்கம் இனிமேல் ஏறவும் செய்யலாம், குறையவும் செய்யலாம். நீங்கள் I think இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பதினோரு வருஷம் கழிச்சு தான் இந்த பத்திரத்தை க்ளோஸ் பண்ணி தங்கம் வாங்குறீங்கன்னா இன்றைக்கி ஆறாயிரத்தி எழுநூறுவா கிட்ட வந்துருச்சு. அப்படின்னும் போது நீங்கள் க்ளோஸ் பண்ணி பத்து வருஷம் கழிச்சு வாங்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு கிராம் எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு ரூபாலேருந்து பதினொ பதிமூணு ரூபா வரைக்கும் போகலாங்க. ஏன்னா இனிமேல் தங்கத்தோட ரேட்டு உயருமே தவிர குறையாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நம்ம நகை கடைக்காரங்கிட்ட கேட்டோம்னாலே ஒரு சிலர் நம்ம இப்போ ஒரு நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு நகைக்கடை வாங்குவோம் பாருங்கள், அவங்ககிட்ட கேட்டோம்னா அவங்க டீட்டெயிலாக சொல்கிறாங்க. ஏன்னா இனிமேல் தங்க விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைப்பா, குறைஞ்சாலும் அந்த ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் குறையும், அதுக்கு கீழே குறைய வாய்ப்பே கிடையாது அப்படின்றாங்க. அப்படின்னும் போது இன்னும் இருபது வருஷம் கழிச்சு இல்லை ஒரு பத்து வருஷம் கழிச்சுன்னும் போது பத்திரத்தை நீங்கள் கொடுத்து வாங்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு லாபம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு டிசைன் பார்த்து பிடிச்சி எடுத்து வைக்கிறோம். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு கல்யாணத்தப்போ அந்த டிசைன் பிடிக்கலன்றாங்க. நிறைய வீட்டில் இருக்கிற பிரச்சனையே இதுதான். போய் அப்போதைக்கு போயிட்டு நகைக்கடையில் போட்டுட்டு செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி, இப்போ பழைய நகைன்னும் போது அதுக்கு ஒரு கழிவுன்னு சொல்லிட்டு டச் எல்லாமே இது பண்ணுவாங்க. அப்படின்ற பட்சத்துக்கு இவ்வளோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி இவ்வளோ இழக்கிறதுக்கு அழகாக இந்த மாதிரி ஒரு பத்திரம் போட்டு, பத்திரம்னும் போது நீங்கள் வீட்டில் ஏதாவது டாக்குமெண்ட் வைக்கிற இடத்துல பத்திரமா வச்சுக்கலாம். இதை போய் நீங்கள் பா பாதுகாத்துக்கிட்டே இருக்கணும்னு தேவையில்லை. தங்கம் பாதுகாக்கிற மாதிரி பயந்து பயந்து பாதுகாக்கணுன்றதும் தேவை கிடையாது. நீங்கள் பாட்டுக்கு ஒரு இடத்துல வச்சு நீங்கள் பாட்டுக்கு பாதுகாத்துக்கலாம். அதே நேரம் அன்னைக்கு நீங்கள் எத்தனை எத்தனை பவுன் போட்டிருக்கீங்களோ அத்தனை பவுனுக்குள்ளே காயின்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை அப்படியே ஒரு ஆசாரி கையில் கொடுத்து புக்லெட் வாங்கி இந்த பிள்ளைங்களுக்கு அப்போ எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அப்படியே செய்ய சொன்னீங்கன்னா செய்கூலி அவங்களுக்கு செய்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது நாற்பது ரூபா கிட்ட வரும். ஏன்னா நம்ம எத்தனை பவுன் செய்கிறோன்றதை பொறுத்து தான் அவங்களோட சம்பளன்றது நம்ம பேச முடியும். அப்படின்ற போது ஒரு பத்து ரூபா கிட்ட கூட வச்சுப்போமே. அப்படிங்கும்போது பிள்ளைகளுக்கு பிடிச்ச டிசைனும் செஞ்சு கொடுத்த மாதிரி ஆகிப்போச்சு, நமக்கும் ஒரு தொல்லை இல்லாமல் போச்சு. ஏன்னா செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் கட்டி அது அந்த காசெல்லாம் நம்ம இழக்கிறதுக்கு இன்றைக்கி இந்த காசெல்லாம் இழக்காமையும் பத்து வருஷம் நகையும் சேஃப்டியாக இருந்து நம்ம கையில் காயினாக கிடச்சிருக்குன்ற போது இது நல்ல ஸ்கீம் தான். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதை போய் பத்திரம் போஸ்ட் ஆஃபீஸில் கேட்டிங்கன்னா அந்த பத்திரம் எப்போ வெ வெளியிடுவாங்க, எந்த டைமிங் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக அவங்க சொல்லிடுவாங்க. என்னென்ன ப்ரூஃப் வேணுன்றது உங்கள் ஆதார் கார்டு, ரெண்டு ஃபோட்டோ, நீங்கள் சைன் போட்டு இது பண்ணிக்கிட்டிங்கன்னா பத்திரம் உங்கள் கையில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே அவங்களே சொல்லிடுவாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லி வந்து அந்த ரெண்டு மூணு நாள் கழிச்சு நீங்கள் போனீங்கன்னா பத்திரத்தை உங்கள் கையிலேயே அவங்க கொடுத்துருவாங்க. இப்போ சொன்னதுக்குள்ள அர்த்தம் தாங்க இது. தங்கப்பத்திரம் என்றால் என்ன, அதுக்குள்ளே இதுதாங்க இப்போ நான் சொன்னது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பத் நிறைய பேர் பத்திரம்னாலே என்னன்னு தெரிய முடியாது. தங்க பத்திரமா, தங்க பத்திரம்னா இது என்ன மீனிங்கில் இவங்க சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்குறாங்க. அதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக சொன்னேன். நீங்கள் இப்போ வாங்குகிற காசுக்கு, இப்போ ஒரு நகை வாங்குறீங்கன்னா காசை கொடுத்து அது செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிலாம் கட்டி வாங்கி போட்டு பார்ப்பீங்க. நிறைய பேருக்கு போட டிசைன்ஸ்லாம் போட பிடிக்காது, கோல்டு யூஸ் பண்ண பிடிக்காது. ஆனால் கோல்டு இன்வெஸ்ட் பண்ண பிடிக்குன்றவங்களுக்காக ஸ்கீம் தான் தங்க பத்திரம். நீங்கள் அழகாக ஒரு பத்து வருஷம் கழிச்சு உங்கள் பிள்ளைகளுக்கு தான் சேர்க்குறீங்கன்னும் போது பத்திரத்தை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா அன்றைக்கி பத்து பவுன் கிட்ட வாங்கி நீங்கள் பிள்ளைகளுக்கு டிசைன் செஞ்சு கொடுத்துடலாம். எப்படி பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தான் கொடுப்பாங்க அவங்க. இப்போல்லாம் டுவெண்ட்டி டூ இருக்குது, நைன் ஒன் சிக்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கொடுத்துருவாங்க. சுத்த தங்கமாக கொடுத்துருவாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிசைன் அப்போ செஞ்சுக்கலாம். இதில் வேறு உங்களுக்கு இதில் என்ன பெனிஃபிட்னா வருடத்துக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் வட்டியும் கொடுக்குறாங்க. நீங்கள் கட்டுற நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கட்டியிருப்பீங்க பாருங்கள் அந்த கோல்டுக்காக, அந்த கோல்டு கட்டின காசுக்கு பேங்க்லேருந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு வட்டியும் டூ பாயிண்ட் ஃபைவ் வட்டி கொடுப்பாங்க. அப்படின்னும் போது இது உங்களுக்கு நல்ல லாபம் தானே. வட்டியும் கிடைக்கணும் போது இது ரொம்ப நல்ல ஸ்கீம் தாங்க. முடிஞ்ச அளவுக்கு இதில் எப்படின்னு டீட்டெயில் கேட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு மாதத்துக்கு ஒரு முறை வட்டி வாங்கிக்கலாங்க. நீங்கள் நீங்கள் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கொடுத்துருப்பீங்க பாருங்கள், அந்த அக்கௌண்ட்டுக்கே அதை நீங்கள் மொதலே நீங்கள் போடும்போது கேட்டுருவாங்க, நீங்கள் எடுத்துக்கிறீங்களா இல்லை பத்து வருஷத்துக்கு அந்த வட்டி அப்படியே கிடக்கலாமா அப்படின்லாம் கேட்டுருவாங்க. நீங்கள் எனக்கு வேணும் அப்படின்ட்டிங்கன்னா ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை எனக்கு இந்த அக்கௌண்ட்டை ஒரு அக்கௌண்ட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்து இதில் போட்டுருங்கன்னு சொன்னீங்கன்னா போட்டுருவாங்க. அந்த காசை நீங்கள் எப்படி இது பண்ணலான்னு எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலான்னு உங்களுக்கு சொல்கிறதுக்கு எல்ஐசி இருக்குங்க. உங்களுக்கு ஒரு பையன் பொண்ணு இருக்காங்கன்னா ஜீவன் தருணில் போட்டு வைங்க. இல்லைன்னா உங்களுக்கு இதே காசை கூட இந்த வட்டியை எடுத்து நீங்கள் அப்படியே போஸ்ட் ஆஃபீஸில் இன்னொரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி செல்வ மகள் சேமிப்பு திட்டம் இருக்கு பாருங்க, அதில் போட்டு வச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. செல்வ மகள் சேமிப்பு திட்டம் வட்டி அதிகமாகிக்கிட்டே தான் இருக்கும். இது இதுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி வட்டி டபுள் ஆகிக்கிட்டே இருக்கும். அதுலேயும் அப்படி தான். நீங்கள் எந்த வரியும் கட்ட வேணாம், ஜிஎஸ்டிக்கோ இல்லை வேறு ஏதாவது டேக்ஸோ அந்த மாதிரி எந்த டேக்ஸும் எதுவுமே கட்டாமல் நீங்கள் கட்டுற காசுக்கு அப்படியே டபுள் வட்டி கொடுப்பாங்க. வாங்கிக்கிட்டு அழகாக பிள்ளைங்களுக்கு தேவையான அப்போ படிப்புக்கோ இல்லைன்னா அவங்க மேரேஜுக்கோ நீங்கள் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பிபிஎஃப்லாம் இருக்குங்க. பிபிஎஃப் இப்போ உங்களுக்கு பையன் இருக்கான்னா ஒன்று செல்வ மகன் சேமிப்பு திட்டத்தில் போட்டு வைங்க. இல்லைன்னா பிபிஎஃப்பில் போட்டு வச்சிங்கன்னு நினச்சிக்கோங்க, நல்ல லாபம் உங்களுக்கு வரும். எவ்வளோ வா வாங்கலாம்னா உங்கள் இஷ்டம் தாங்க அது. அது ஒன் கிராமாக கூட இருக்கலாம், இல்லை உங்கள் இஷ்டம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நம்ம கையில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அதை பொறுத்து தான் நீங்கள் பிளான் பண்ணவும் முடியும். ஒன் கிராம்லேருந்து நீங்கள் வாங்கலாம். நீங்கள் எவ்வளோ நாளும் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஐம்பது பவுனுக்கிட்ட வரைக்கும் கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பேன் கார்டெலாம் நம்ம கொடுக்குறதுன்றதுனால நம்மளோட டீட்டெயில் ஃபுல்லாக போஸ்ட் ஆஃபீஸில் தெரிஞ்சிடும். அவங்க எல்லாத்தையும் எடுத்து பார்த்துருவாங்க. இது வரைக்கும் அவங்க எவ்வளோ நகை பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க, இப்போ இவ்வளோ பெரிய அமௌண்ட் போடுறாங்க, எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் பிரச்சனையே கிடையாது, பயப்படவே தேவையில்லை. நீங்கள் பாட்டுக்கு எவ்வளோ வேணாலும் போட்டு வச்சுக்கலாம். நான் இப்போதைக்கு போடலான்னு நினச்சிருக்கிறது வந்து ஒரு மூணு பவுனுக்கு போட்டு வைக்கலான்னு இருக்கேங்க. மூணு பவுன் போட்டு வச்சோம்னா தங்கப்பத்திரமாக வாங்கி வைக்கலான்னு நினச்சிருக்கேன். ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லபடியாக நடக்கணும். நடந்துருச்சுன்னா சந்தோஷமாக இருக்கும். எத்தனை வருடத்துக்கு போடலான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் எட்டு வருடத்துலேருந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா இது வந்து உங்களுக்கு நல்ல லாபம்தான். இதை எனக்கு தெரிஞ்சு இதில் எந்த இது சிக்கலுமே இல்லை. நீங்கள் அழகாக பத்திரத்தில் வாங்கிட்டு வந்து வைக்க போகிறீங்க. எத்தனை வருஷம் கழிச்சு முடியுதோ அந்த வருஷத்துக்கு அப்புறம் பத்திரத்தை கொண்டு போய் கொடுக்க போகிறீங்க. உங்களுக்கு கோல்டு காயினாக கொடுத்துருவாங்க. கோல்டு காயினாக உங்கள் கையில் கொடுத்தா நீங்கள் அதை எப்படி உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணணுமோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அதனால் இந்த ஸ்கீமில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.